ஆனந்தம் நம் மனதை நிரப்புகிறது. அவரின் திருநாமத்தை சொல்வது நமது வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் சக்தி கொண்டது. Ayyappan என்பது ஹரஹர சுத்த சந்நிதி. இந்த உலகிற்கு பிறந்தவர்கள் போல அல்லாமல் அன்பும் சக்தியும் துணிச்சலும் ஒன்றாக கலந்த தெய்வீகத் தோற்றம். மகாதேவன் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவின் அவதாரமான மோகினியும் சேர்ந்தபோது பிறந்த தெய்வம்தான் Ayyappan. அவர் தர்மத்தை காக்க, இலகுவான வாழ்வை வழிகாட்ட, பக்தர்களின் துயரை மாற்ற பந்தளத்திலிருந்த சிறுவயதிலேயே அசுரர்களை காத்து அழிக்க வந்தார். Ayyappan என்பவர் கருணை, தைரியம், சமாதானம், கட்டுப்பாடு, பக்தி, சக்தி இவற்றின் வடிவம். Ayyappan பிறப்பு ஒரு சாதாரண தெய்வக்கதை அல்ல. இது இரண்டு பரமாத்ம சக்திகளின் சங்கமம். ஒரு காலத்தில் அசுரர்கள் உலகத்தை காலி செய்யும் அளவுக்கு வலிமை பெற்றுவிட்டார்கள். அப்போது தேவர்கள் சிவபெருமானிடமும் விஷ்ணுவிடமும் உதவி கேட்டனர். அதே சமயம் மந்திரீக சக்தியால் உருவான மோகினி அவதாரம் உருவெடுத்திருந்தது. விஷ்ணுவின் அந்த அழகும் வலிமையும் நிறைந்த உருவத்தையும் சிவபெருமானின் பலத்தையும் கூட்டிக் கலக்கும்போது பிறந்த தெய்வீக ஒளிதான் Ayyappan. அவர் பிறந்தபோது முழு லோகமும் ஒரு நிமிஷம் மௌனமாகியது. யாக வேளையில் தரப்படும் அகவணியின் ஒளி போல ஒரு பெரிய தெய்வீக பிரகாசம் பரந்து விரிந்தது. பிறந்தவுடன் அவர் சிறு குழந்தையாக பந்தளத்தில் வைக்கப்பட்டார். ராணி அவரை பார்த்தவுடன் அவர் மீது ஒரு தாயின் பாசம் பொங்கி வந்தது. Ayyappan ஐ மணிகண்டன் என்று அழைத்தது அவர் கழுத்தில் இருந்த பிரகாசமான மணி காரணமாக. அவர் வளர்ந்தது குழந்தை போல இருந்தாலும் உள்ளே முழுமையான தெய்வத்தின் சக்தி. அசுரிகளை ஒழித்து பாதாள சக்திகளை சமன் செய்து மனிதர்களின் துயரங்களை குணப்படுத்தி வந்தார். இவற்றின் மூலம் அவர் தர்மசாஸ்தா என்ற பெயரை பெற்றார். அதாவது தர்மத்தின் ஆசிரியர். Sabarimala க்கு செல்வது ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். மனதை சுத்தப்படுத்தி, உடலை கட்டுப்படுத்தி, எளிமையை கற்றுக்கொள்ளும் பயிற்சி. முடி களைத்தல், ஈகோவை விடுதல், இரவு இருள் மலை நடைபயணம், வாழ்க்கை இருளில் கூட தெய்வம் நம்மை வழிநடத்தும் என்பதை உணர்தல். இரும்பு மாலைகள், கருப்பு உடை, துறவு மற்றும் சமநிலை. 48 நாள் விரதம், மனதை ஒழுக்கமாக்குதல். Swamiye Saranam Ayyappa என்று ஓதுதல். Ayyappan இடம் முழு சரணாகதி கொடுத்தல். இந்த பயணம் நம்மை வேறொரு மனிதராக மாற்றுகிறது. இப்போது நீங்கள் கேட்டிருக்க விரும்பிய Ayyappan அருள் பெறும் மந்திரங்கள் மற்றும் அவற்றின் ஆழமான அர்த்தங்களை பார்க்கலாம். உங்கள் வாழ்வில் Ayyappan இன் அருள் கிடைக்க இந்த மந்திரங்களை தினமும் கூறுங்கள். Swamiye Saranam Ayyappa. இது Ayyappan ஐ அழைக்கும் மிக முக்கியமான மந்திரம். அர்த்தம்: ஐயப்பா, நான் உன்னிடம் சரணடைந்தேன், என்னை காப்பாற்று.
இதில் 3 சக்திகள் உள்ளன: சரணாகதி, பக்தி, சமாதானம். இதை தொடர்ந்து 108 முறை ஓதினால் மன அழுத்தம், பயம், குழப்பம் அனைத்தும் குறையும். ஹரிஹர சுதனே நமஸ்காரம். Ayyappan ஹரி, விஷ்ணு மற்றும் ஹர, சிவன் இருவரின் சக்திகளையும் பெற்றவர் என்பதால் இந்த மந்திரம் மிக உயர்ந்தது. இதை பிரசன்னமாக ஓதினால் இருவழி சக்தியையும் பெற முடியும். ஓம் ஸ்ரீ மணிகண்டாய நமக. Ayyappa னின் கழுத்தில் உள்ள மணியின் ஒலியானது அனைத்து திசைகளையும் அதிர வைக்கும் புனிதநாதம். இந்த மந்திரம் தடைகளை அகற்றி உடல் சக்தியையும் மன வலிமையையும் தரும். ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்தாவே நமக. Ayyappan தர்மசாஸ்தா, அவர் தர்மத்தை காப்பவர். இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் நீதி, பொறுமை, நல்ல நடத்தை வளர்த்து கொள்ள உதவும். ஓம் சுவாமி சங்கடஹரண பாப விமோச்சன ஐயப்பாய நமக. இந்த மந்திரம் துன்பங்களை நீக்குவதற்கான சக்தி கொண்டது. சிறந்த நிவாரண மந்திரம் என்று கருதப்படுகிறது. இது நோய், துயரம், குடும்ப பிரச்சனை, நிதிச்சிக்கல் இவற்றிலிருந்து நிம்மதி தரும். Ayyappan காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசாஸ்தாய தீமகி தன்னோ ஐயப்ப பிரச்சோதயாத். இது மிக உயர்ந்த ஆன்மீக மந்திரம். பிரசன்னமாக தினமும் காலை ஓதினால் புத்தித்திறன், தியான சக்தி, நல்ல எண்ணம் பெருகும். ஓம் ஐயப்ப நமோ நமக. 8 சொற்கள் மந்திரம். இது குறுகியதே ஆனால் பேராற்றல் கொண்டது. நேர்ந்த நினைப்பு கொண்டவர்களுக்கு இது தியானத்தில் இருக்கும் சக்தி கொண்டது. Ayyappan மந்திரங்களை சரியான முறையில் சொல்ல 5 விதிகள் இருக்கின்றன. மனம் அமைதியாக இருக்க வேண்டும். குழப்பத்துடன் ஓதினால் மந்திர சக்தி பாதியாகும். நேர்மையான உள்ளம். பக்தி என்றால் பொய்யில்லாத மனம். முடிந்தால் காலை 4 முதல் 6 மணி வரை ஓதுவது சிறந்தது. இது பிரம்ம முகூர்த்தம். தெய்வீக ஆற்றல் மிக அதிகமான நேரம். 108 முறை ஓதினால் புழுபலன் கிடைக்கும். 108 என்பது தெய்வீக எண். வாரத்தில் ஒரு நாள் நோன்பு அல்லது உபவாசம். சிறிதளவு துறவு, மனதை கட்டுப்படு. Sabarimala க்கு செல்வது ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். மனதை சுத்தப்படுத்தி, உடலை கட்டுப்படுத்தி, எளிமையை கற்றுக்கொள்ளும் பயிற்சி. முடி களைத்தல், ஈகோவை விடுதல். இரவு இருள் மலை நடைபயணம். வாழ்க்கை இருளில் கூட தெய்வம் நம்மை வழிநடத்தும் என்பதை உணர்தல். இரும்பு மாலைகள், கருப்பு உடை, துறவு மற்றும் சமநிலை. 48 நாள் விரதம், மனதை ஒழுக்கமாக்குதல். Swamiye Saranam Ayyappa என்று ஓதுதல். ஐயப்பனிடம் முழு சரணாகதி கொடுத்தல். இந்த பயணம் நம்மை வேறொரு மனிதராக மாற்றுகிறது. இப்போது நீங்கள் கேட்டிருக்க விரும்பிய Ayyappan அருள் பெறும் மந்திரங்கள் மற்றும் அவற்றின் ஆழமான அர்த்தங்களை பார்க்கலாம். உங்கள் வாழ்வில் ஐயப்பனின் அருள் கிடைக்க இந்த மந்திரங்களை தினமும் கூறுங்கள்.
Swamiye Saranam Ayyappa. இது Ayyappan ஐ அழைக்கும் மிக முக்கியமான மந்திரம். அர்த்தம்: ஐயப்பா, நான் உன்னிடம் சரணடைந்தேன், என்னை காப்பாற்று. இதில் மூன்று சக்திகள் உள்ளன: சரணாகதி, பக்தி, சமாதானம். இதைத் தொடர்ந்து 108 முறை ஓதினால் மன அழுத்தம், பயம், குழப்பம் அனைத்தும் குறையும். ஹரிஹர சுதனே நமஸ்காரம். Ayyappan ஹரி, விஷ்ணு மற்றும் ஹர, சிவன் இருவரின் சக்திகளையும் பெற்றவர் என்பதால் இந்த மந்திரம் மிக உயர்ந்தது. இதை பிரசன்னமாக ஓதினால் இருவழி சக்தியையும் பெற முடியும். ஓம் ஸ்ரீ மணிகண்டாய நமக. Ayyappan இன் கழுத்தில் உள்ள மணியின் ஒலியானது அனைத்து திசைகளையும் அதிர வைக்கும் புனிதநாதம். இந்த மந்திரம் தடைகளை அகற்றி உடல் சக்தியையும் மன வலிமையையும் தரும். ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்தாவே நமக. Ayyappan தர்மசாஸ்தா, அவர் தர்மத்தை காப்பவர். இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் நீதி, பொறுமை, நல்ல நடத்தை வளர்த்துக் கொள்ள உதவும். ஓம் சுவாமி சங்கடஹரண பாப விமோச்சன ஐயப்பாய நமக. இந்த மந்திரம் துன்பங்களை நீக்குவதற்கான சக்தி கொண்டது. சிறந்த நிவாரண மந்திரம் என்று கருதப்படுகிறது. இது நோய், துயரம், குடும்ப பிரச்சனை, நிதிச்சிக்கல் இவற்றிலிருந்து நிம்மதி தரும். Ayyappan காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசாஸ்தாய தீமகி தன்னோ ஐயப்ப பிரச்சோதயாத். இது மிக உயர்ந்த ஆன்மீக மந்திரம். பிரசன்னமாக தினமும் காலை ஓதினால் புத்தித்திறன், தியான சக்தி, நல்ல எண்ணம் பெருகும். ஓம் ஐயப்ப நமோ நமக. 8 சொற்கள் மந்திரம். இது குறுகியதே ஆனால் பேராற்றல் கொண்டது. நேர்ந்த நினைப்பு கொண்டவர்களுக்கு இது தியானத்தில் இருக்கும் சக்தி கொண்டது. Ayyappan மந்திரங்களை சரியான முறையில் சொல்ல 5 விதிகள் இருக்கின்றன. மனம் அமைதியாக இருக்க வேண்டும். குழப்பத்துடன் ஓதினால் மந்திர சக்தி பாதியாகும். நேர்மையான உள்ளம். பக்தி என்றால் பொய்யில்லாத மனம். முடிந்தால் காலை 4 முதல் 6 மணி வரை ஓதுவது சிறந்தது. இது பிரம்ம முகூர்த்தம். தெய்வீக ஆற்றல் மிக அதிகமான நேரம். 108 முறை ஓதினால் புழுபலன் கிடைக்கும். 108 என்பது தெய்வீக எண். வாரத்தில் ஒரு நாள் நோன்பு அல்லது உபவாசம். சிறிதளவு துறவு மனதை கட்டுப்படுத்த.
Sabarimala க்கு செல்லும் ஒவ்வொரு படியும் ஒரு தத்துவம். எத்தனை கஷ்டம் இருந்தாலும் மேட்டுக்கேறுவது போல வாழ்க்கையிலும் எத்தனையோ கஷ்டம் வரலாம். ஆனால் நாம் நின்று விடாமல் சென்றால் உச்சியை அடையலாம் என்று Sabarimala உணர்த்துகிறது.
மண்ணு, காடு, இருள் வாழ்க்கையின் அடையாளம். சபரிமலையில் நீங்கள் காட்டுப்பாதையில் நடப்பீர்கள். அது சொல்வது, மனித வாழ்க்கை ஒரு காடு, அதில் தெரியாத சவால்கள் இருக்கும். ஆனாலும் நம் உள்ளத்தில் உள்ள ஒளி நம்மை வழிநடத்தும். 18 படிகளின் அர்த்தம். Ayyappan சந்நிதி முன் உள்ள 18 படிகள் உலகத்தின் 18 அடையாளங்கள். 1, 5. முதல் 5 படிகள் உணர்த்துவது பஞ்சபூதங்களான நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம். 6, 9. 6 முதல் 9 வரையிலான படிகள் குறிப்பது மனம், அறிவு, அகங்காரம், மாயை. 10, 14. 10 முதல் 14 படிகள் குறிப்பது மனதை ஒருநிலைப்படுத்தும் அழகுக் கலைகளான கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, காவியக்கலை இவை ஐந்துமே. 15, 18. 15 முதல் 18 படிகள் உணர்த்துவது ஆன்மீக நிலைகள், பிரம்மச்சரியம் அதாவது கற்றல், கிருகஸ்தம் அதாவது குடும்ப வாழ்க்கை, வனப்பிரஸ்தம் அதாவது ஓய்வு மற்றும் சந்நியாசம் அதாவது துறவரமாகும். இந்த 18 படிகளை ஏறுவது என்பது உலகியலான மாசுகளை விட்டுவிட்டு தெய்வீக நிலைக்கு செல்வதை குறிக்கிறது. கருப்பு உடை, தலையில் பை, சுவாமி என்று ஒருவருக்கொருவர் அழைப்பது, இது சமத்துவத்தின் மிக உயர்ந்த வெளிப்பாடு.
Ayyappan நாமங்கள். ஓம் ஸ்ரீ மணிகண்டாய நமக. ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதாய நமக. ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்தாவே நமக. ஓம் ஸ்ரீ ஞானப்பிரதாய நமக. ஓம் ஸ்ரீ காலபைரவர் ரூபாய நமக. ஓம் ஸ்ரீ பூதநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சக்திபூஜிதாய நமக. ஓம் ஸ்ரீ யோகீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குணப்பிரதாய நமக. ஓம் ஸ்ரீ கஷ்டநாசகாய நமக. ஓம் ஸ்ரீ பாபவிமோச்சனாய நமக. ஓம் ஸ்ரீ சரணம் கேசவாய நமக. ஓம் ஸ்ரீ சபரிமலை வாசினே நமக. ஓம் ஸ்ரீ அஞ்சனேய பிரியனே நமக. ஓம் ஸ்ரீ கஷ்டநிவாரணாய நமக. ஓம் ஸ்ரீ சித்திபூஜிதாய நமக. ஓம் ஸ்ரீ யோகப்பிரதாய நமக. ஓம் ஸ்ரீ ஆனந்தத்தராய நமக. உங்கள் வாழ்வில் ஐயப்பனின் அருள் கிடைக்க இந்த மந்திரங்களை தினமும் கூறுங்கள். Swamiye Saranam Ayyappa. Sabarimala மாலை போடுபவர்கள் முழு வழிகாட்டி, ஃபுல் கைட். Swamiye Saranam Ayyappa.
Ayyappan அருளை நாடி கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் Sabarimala தரிசனத்திற்கு செல்லுகிறார்கள். மாலை போடுவது ஒரு சாதாரண பயணம் அல்ல, ஒரு ஆன்மீக பிரயாணம், ஒரு தவம், ஒரு மனசு சுத்தப்படுத்தும் யாத்திரை. இந்த வீடியோவில் Sabarimala மாலை போடுபவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன நியமங்களை பின்பற்ற வேண்டும், என்ன பொருட்கள் அவசியம், எப்படி மலை ஏற வேண்டும், கோவிலில் செய்ய வேண்டியவை, மறக்கக்கூடாத மரியாதைகள் எல்லாவற்றையும் முழுமையாக பார்ப்போம். Swamiye Saranam Ayyappa. தொடங்கலாமா? மாலை போடுதல் என்றால் உடலால் ஏறுவது மட்டுமல்ல. Ayyappan பக்தன் மனசாலும் சொற்களாலும் செயல்களாலும் சுத்தப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு ஆன்மீக பயணம். அதனால்தான் 48 நாள் மண்டல விரதம் மிக முக்கியம். இந்த 48 நாட்களில் பின்பற்ற வேண்டியவை: தினமும் காலையில் மாலையில் நீராடுதல், கருப்பு வேஷ்டி அல்லது கருப்பு முண்டு அணிதல், முழுக்க சைவம், தண்ணீர் தவிர வேறு மதுபானம், புகை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பொய் பேசாமல், கோபம் கொள்ளாமல் அமைதியாக இருப்பது. அகிம்சை, யாரையும் காயப்படுத்தக்கூடாது. சுத்தமான வாழ்வு. தினசரி Swamiye Saranam Ayyappa மந்திரம் சொல்வது. கோவிலுக்கு சென்று தினமும் தரிசனம் செய்வது அல்லது வீட்டில் பூஜை செய்வது. பிரம்மச்சரியம், இது மிக முக்கியமான நெறிமுறை. எளிமையான வாழ்க்கை. இந்த 48 நாட்கள் முழுவதும் பக்தன் ஒரு சுவாமியாக மாறுகிறார். மற்ற சுவாமிகளுக்கு சுவாமி என்று அழைக்க வேண்டும். இது சபரிமலைக்கு செல்லும் முன் மனிதனை உள்ளிருந்து மாற்றும் பரிசுத்தமான காலம். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் Irumudi எடுத்துச் செல்கிறார்கள். Irumudi என்பது ஒரு சுமை அல்ல, அது ஒரு புனிதமான சமர்ப்பணம். இருமுடியில் இருக்கும் முக்கிய பொருட்கள்: நெய் நிரப்பிய கோப்பு, அபிஷேக நெய், அரிசி, புது பால், சர்க்கரை, தேங்காய், மலர், செங்காந்தல் விபூதி. தனிப்பட்ட புனித பொருட்கள். பயணத்தில் எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்கள்: வாக்கிங் ஸ்டிக், டார்ச் லைட், தண்ணீர் பாட்டில், குளுக்கோஸ் பவுடர், டேட்ஸ் அல்லது எனர்ஜி ஸ்நாக்ஸ். தேவையான மருந்துகள்: துவாலை, பிளாஸ்டிக் கவர், ரெயின் புரொடெக்ஷன், இரவு குளிருக்கு ஏற்ற ஷால், ஐடி ப்ரூஃப், ஒரு சிறிய பையில் கூடுதல் துணி, ஃபூட்வேர். குறிப்பு: சன்னிதானத்தில் ஃபூட்வேர் அனுமதி இல்லை. ஆனால் பயணத்தில் சிரமமின்றி இருக்க நல்ல ஃபூட்வேர் பயன்படுத்தலாம். சன்னிதானத்தை அடையும் முன் அதை கழற்றி வைக்க வேண்டும். சபரிமலைக்கு செல்ல பல வழிகள் உள்ளன. ஒவ்வொரு வழிக்கும் தனித்த ஆன்மீக தன்மை உள்ளது. 1. பம்பை, நீலக்கல், அப்பாச்சிமேடு, சன்னிதானம். Traditional route. இது பக்தர்களால் அதிகம் பயன்படுத்தப்படும் புனிதமான பாதை. சிறிது சிரமம் இருக்கும், ஆனால் ஆன்மீக உணர்வு மிக அதிகம். 2.
சின்னிப்பாதை, புதிய சாலை வழி. குடும்பத்துடன், முதியவர்கள், பெண்களுடன் வரும் பக்தர்கள் பயன்படுத்தும் சுலபமான பாதை. குறைந்த உயரம், ஆனால் பாதுகாப்பானது. 3. எருமெலி, காளிக்கம்பா, காளிக்காட்டு பாதை. ட்ரெடிஷ்னல் ஃபாரஸ்ட் யாத்ரா. பழங்கால பக்தர்கள் பயன்படுத்திய பெரிய யாத்திரை வழி. ஆன்மீக ஆழம் அதிகம். இது 2-3 நாள் நேரம் எடுக்கும். பொதுவாக பெரிய குழுக்களில் செல்வார்கள். எந்த வழியை எடுத்தாலும் மனம் ஐயப்பனோடு இணைந்திருக்க வேண்டும் என்பது முக்கியம். மலை ஏறும்போது கவனிக்க வேண்டியவற்றை இப்போது பார்ப்போம். 1. அமைதியாக நடப்பது. அரைக்குறை ஓட்டம், தள்ளுதல், கூட்டம் வற்புறுத்துதல் இவை தவிர்க்கப்பட வேண்டும். 2. Swamiye Saranam Ayyappa. சரணம் என்பது பக்தியின் மூச்சு. மரியாதையுடன் மனசார சொல்ல வேண்டும். 3. மற்ற பக்தர்களுக்கு உதவி. வயதானவர்களுக்கு கையை தந்து உதவுங்கள். நீர் தேவைப்படுபவர்களுக்கு நீர் கொடுங்கள். 4. இயற்கையை பாதுகாத்தல். சாலைகளில் குப்பை வீசக்கூடாது. பிளாஸ்டிக் தவிர்க்க வேண்டும். 5. தேவையான இடைவெளிகள். நடைப்பயணத்தில் உடல் சோர்வடையும் போது ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். தண்ணீர் குடிக்கவும் சுவாசத்தை சரியா வைத்துக் கொள்ளவும். சன்னிதானம் சென்றவுடன் செய்ய வேண்டியவை. Sabarimala சன்னிதானத்தை அடைந்து கொண்டவுடன் உணர்வு மாறாத பக்தர்கள் கண்களில் நீர் வழியும். ஐயப்பனின் அருளை உணர்த்தும் தருணம் அது. 1. 18 படிகள். இந்த படிகள் வாழ்க்கையின் 18 மாசுகளை வெல்வதை குறிக்கும். இருமுடியுடன் இந்த படிகளை ஏறுவது மிக புனிதமான செயல். 2. நெய்யாப்பரா, நெய் அபிஷேகம். இருமுடியில் இருக்கும் நெய் கோப்பை திறந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இது Sabarimala தரிசனத்தின் முக்கிய அங்கம். 3. கருப்ப உழி மற்றும் சன்னிதான தரிசனம். ஐயப்பனின் கருணை பார்வையை முழு மனதாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஜபம் செய்யுங்கள். Swamiye Saranam Ayyappa. 4. பிரசாதம். அரவணை, அப்பம், மோடகம் இவை அனைத்தும் புனிதமான பிரசாதங்களாக கருதப்படுகின்றன. செய்யக்கூடாதவை. 1. கூட்டத்தில் தள்ளுதல். 2. உரத்த சத்தம் போடுதல். 3. புகைப்படம் எடுக்கக்கூடாத இடங்களில் படம் எடுப்பது. 4. குப்பை வீசுதல். 5. தேவையற்ற விவாதம் அல்லது சண்டை. செய்ய வேண்டியவை. 1. ஒழுங்காக வரிசையில் நிற்பது. 2. மற்ற பக்தர்களுக்கு மரியாதை. 3.
இயற்கையும் கோவில் வளாகமும் காப்பது. 4. சேவை மனப்பான்மை. யாரேனும் உதவி தேவைப்பட்டால் உடனே உதவி செய்தல். Ayyappan பக்தர்களை ஒரே குடும்பம் என்று பார்க்கிறார். அதனால்தான் மற்ற பக்தர்களை சுவாமி என்று அழைக்கிறோம். முதல் முறை மலையேறும் பக்தர்களுக்கு ஃபூட்வேர் உடம்புக்கு ஏற்றும்படி தேர்வு செய்யுங்கள். வழியில் தேவையான தண்ணீர் மற்றும் சிற்றுண்டிகள் எடுத்துச் செல்லுங்கள். வேகமாக ஏற முயற்சிக்காதீர்கள். கூட்ட பயணத்தில் யாரையும் விடாமல் குழுவாக நகருங்கள். முதியவர்கள் மற்றும் குடும்பத்துடன் வரும் பக்தர்கள் எளிமையான பாதையை தேர்வு செய்யலாம். இயன்றவரை வாக்கிங் ஸ்டிக் பயன்படுத்துங்கள். மருத்துவ பிரச்சனை இருந்தால் முன்கூட்டியே மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. தண்ணீர் மிக முக்கியம். சின்ன சின்ன அளவில் தண்ணீர் குடிப்பது நல்லது. அதிகம் குடித்தால் மூச்சு சிரமம் ஏற்படலாம். இந்த பரிந்துரைகள் உங்கள் Sabarimala பயணத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். இவ்விதமான ஆன்மீக பயணம் ஒவ்வொரு பக்தனையும் உள்ளிருந்து மாற்றும் ஆற்றல் கொண்டது. Ayyappan அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்றும் நிலைத்திருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், மற்ற சுவாமிகளுடன் ஷேர் செய்யவும். இன்னும் பல புனிதமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். Swamiye Saranam Ayyappa.